இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் kilimalai கடல் வந்து எப்படி கொந்தளிக்கிறதுன்றதை வந்து நீங்கள் இந்த காணொலியூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. ஒரு நாளும் இல்லாத வகையில் வந்து இந்த கீரிமலையில் வந்து இன்றைக்கி காற்றுல அடித்து கொண்டிருக்கு பாருங்க. யாழ்ப்பாணத்தில் தற்போது சரியான மாதிரிக்கு மழை பெய்யுது. மழைக்கு மத்தியில் அதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த மழை நேரங்களில் வந்து கடல் சைட்டுக்கு போகிறத கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னு சொன்னால் இப்படியான நேரங்களில் வந்து எங்களுக்கு என்ன ஒன்று நடக்கலாம் பாருங்க. இந்த அலை எப்படி அடிக்குதுன்னு சொல்லி பாருங்க. அலை கொஞ்சம் வித்தியாசமாக அடிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. ஒரு நாளும் இப்படி இந்த அலை வந்து அடிக்கிறது இல்லை, இன்றைக்கு தான் இப்படி அடிக்குது பாருங்க.
சு ஓ இந்த கேணியெல்லாம் வந்து ஆட்கள் எல்லாம் குளிக்கிறது. ஆண்கள் பெண்கள்னு சொல்லி ரெண்டு பிரிவாக இருக்குது. இப்போ இதில் வெலை பக்கத்தில் இருக்கிறது வந்து ஆண்கள் குளிக்கக்கூடிய மாதிரியான இடம். இதில் குளிக்கிறதுக்கு காசோ இல்லையோண்டு அப்படி எனக்கு தெரியலை. நன்னீர் குளியல் அறையண்டும் கிடைக்குது. இங்கால வந்து ஆண்கள் குளிக்கலாம், இங்கால வந்து பெண்கள் குளிக்கிறதுக்கான இடங்கள் இருக்குது பாருங்க. இது காசாக்கா குளிக்கிறதுக்கு?
கேணியில குளிக்க காசு இல்லை, ஷவர்ல குளிக்கிறேன்னா ஒரு ஐம்பது ரூபா பே பண்ணணும்.
ஆ, இது ஷவரில் குளி. ஆ, நல்ல தண்ணி. கேணியில் குளிக்கிறதுக்கு காசு இல்லையா? நல்ல தண்ணியில் குளிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ? ஐம்பது ரூபா என்ன? ஐம்பது ரூபாயா? பாருங்கோ, இதுல எல்லாம் வந்து குளிச்சு நிற்கணும். இல்லை, வெளிநாட்டு புலம்பெயர் நாட்டுகளில் இந்த மாதிரி சிங்கள ஆட்கள் எல்லாம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இந்த கேணியில் வந்து எல்லாம் குளிக்கிறது. இன்றைய வந்து ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது பாருங்க. மற்றபடி இந்த இடத்துல வந்து சரியான மாதிரி இருக்குது, ஜனங்கள் குளிக்கும். தம்பி ஒரு ஆள் பாயப்புறான் போட பாருங்க. அதில் தம்பியாக கொஞ்சம் குளிச்சு கொண்டு இருக்காங்க பாருங்க.
இந்த kilimalai நகுலேஸ்வரர் ஆலயம் மற்ற இந்த கேணியை பார்க்குறதுக்கு வந்து ஸ்கூல் பிள்ளைகள்லேருந்து எல்லாரும் வந்து பொதுவாக ஸ்கூல் பிள்ளைகளை தாண்டி வெளிநாட்டாக்கள் மற்றது எல்லாரும் சிங்கள ஆக்கள் இப்படி கல பல பேர் வாரவ. அந்த இடத்துல வந்து இன்றைக்கி ஒரு ஸ்கூல் பிள்ளையெல்லாம் வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
இப்போ நாங்கள் ஒரு மாதிரி இந்த kilimalai கேணி உங்களுக்கு காட்டியிருப்போம். மழையண்டபடியாக நான் உங்களை காட்டியிருக்கிறோம். மழை இல்லா நேரம் வந்து வடிவாக விவரமாக இன்னொரு நாளைக்கு காட்டிக்கொள்கிறோம்.